வணக்கம் அன்பு உள்ளம் கொண்ட Kubera Lakshmi DIY டுட்டோரியலில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் கிறிஸ்மஸ் ஸ்டார் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. கிறிஸ்மஸ் ஸ்டார் செய்ய தேவையான நூலின் அளவு 50 சென்டிமீட்டரில் ஒரு கயிறு துண்டு, 30 சென்டிமீட்டரில் 6 கயிறு துண்டு. ஃபஸ்ட்டு 50 சென்டிமீட்டரில் ஒரு கயிறு துண்டு எடுத்தோம்ல, அதை இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கணும். கிராஸாக வச்சுக்கிட்டு 30 சென்டிமீட்டரில் நம்ம ஒரு கயிறு துண்டு எடுத்தோம்ல, அதை வந்து ஹெட் not போட்டுக்கணும். ஹெட் not எப்போதும் போடுறாப்புல இந்த கிராஸில் இந்த இடத்துல வச்சு ஒரு ஹெட் not போட்டுடணும். போட்டுட்டு அதை இந்த இடத்துல அப்படி இழுத்து விட்டுட்டு மறுபடியும் இந்த இடையில ஒரு ஹோல் இருக்குல்ல, அதுக்குள்ளே மறுபடியும் இந்த உள்ளரிக்க விட்டு எடுக்கணும். அதே மாதிரி மறுபடியும் உள்ளரிக்க விட்டு அதே இடத்துல எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த வெளியில் இதை பிடிச்சிட்டு இதை ரெண்டையும் இப்படி டைட் பண்ணி இப்படி விட்டுறணும். இதே மாதிரி தான் அடுத்த கயிறையும் எடுத்துக்கணும். எப்போதும் போல் ஒரு ஹெட் not போடணும். இந்த இப்படி இப்படி வர்றப்ப இந்த ரெண்டு கயிறும் இப்படி இங்கே இருக்கணும். இப்படி அது மேலே ஹெட் not போட்டுட்டு இந்த இடத்துல இதை மறுபடியும் உள்ளே விட்டு மறுபடியும் ஒரு 2 வாட்டி விடணும். உள்ளே விட்டு டைட் பண்ணிடணும். மீதமுள்ள 4 கயிறையும் இதே மாதிரி ஹெட் not போட்டு வரணும். இப்போ லாஸ்ட் கயிறு அதையும் இந்த மாதிரி கிராஸாக அந்த இடத்துல வச்சுட்டு எப்போதும் போல் ஒரு ஹெட் not போட்டு இந்த இடத்துல ஹோல் விட்டு இப்படி டைட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் டைட் பண்ணிவிட்டு இப்போ பேக் சைடு இந்த ஒரு 50 சென்டிமீட்டரில் ஒரு கயிறு போட்டோம்ல, அதை வந்து என்ன பண்ணணும், ஒரு முடிச்சு போட்டுறணும். முடிச்சுட்டு பின்னாடி இப்படி எடுத்துகிட்டு இப்போ எக்ஸஸாக இருக்கும்ல கயிறு, அது எல்லாத்தையும் இப்போ நம்ம கட் பண்ணிடணும். இவ்வளோ தூரம் விட விட்டு கிறிஸ்மஸ் ஓர்னமெண்ட்டுக்கு தேவையான ஸ்டார் தயார் செஞ்சாச்சு.
மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.